வணக்கம், ரூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நாம் ரூப் சேனலில் பார்க்க போகிறது எங்கள் மாடி தோட்டத்தில் உள்ள கத்திரிக்காய் செடியை தான் நான் உங்கள்கிட்ட காட்ட போகிறேன். இந்த கத்திரிக்காய் செடியில் ஒரு சின்ன அறுவடை, அந்த அறுவடை தான் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். இந்த கத்திரிக்காவை பாருங்கள், நல்லா திக்காக நல்லா குண்டாக இருக்குது, நல்லா சதப்பற்றோடு இருக்குது. நான் ஏற்கனவே ஒரு அறுவடை பண்ணிட்டேன். கத்திரிக்காவை நான் பருப்பு குழம்பு வச்சுட்டேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது இந்த கத்திரிக்காய். இந்த வெரைட்டி வந்து இதான் நான் ஃபஸ்ட்டு டைம் போட்டிருக்கிறேன். இந்த வெரைட்டியோட பேர் தெரியல. ஒரு கத்திரிக்காய் கூட பழுத்துருச்சு பாருங்கள். அந்த கத்திரிக்காய் கூட நான் கட் பண்ணி எடுத்துகிட்டு போகிறேன். இப்போ விதைக்கி விட்டோன்னா மற்ற கத்திரிக்காயெலாம் நல்லா பெருசாகாது, ஒரு மாதிரி செடியே ஒரு மாதிரி போயிடும். அதனால் இன்னும் கொஞ்சம் அறுவடைலாம் எடுத்த பிறகு விதைக்கி விடலான்ட்டு இருக்கிறேன். இந்த கத்திரிக்காவை பாருங்கள், என்ன ஒரு அழகு கலரில் இருக்குன்ட்டு. நிறம் அவ்வளோ லைட்டு பிங்க் கலரில் அழகாக இருக்குது. இந்த கத்திரிக்காய் செடிக்கு நான் வந்து பஞ்சகாவியா மட்டும் வேரில் ஊற்றி விட்டுட்டு கொஞ்சம் தெளிக்கவும் செஞ்சேன் மேலே. இந்த வெயில் டைமில் நம்மளால் நிறைய உரம்லாம் கொடுக்க முடியல மாடிக்கு வந்து, அதனால் வெறும் பஞ்சகாவியை தான் கொடுத்தேன். பாருங்கள், லைட் பிங்க் கலரில் எவ்வளோ அழகாக இருக்குது இந்த கத்திரிக்காய். நிறம் அவ்வளோ அழகாக இருக்குது இந்த கத்திரிக்காய்க்கு. நான் போட்டிருக்க இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.